Sivaganga அருகே நடைபெற்ற தேரோட்டத்தில் பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை தேருக்கடியில் வைத்து வினோத வழிபாடு நடத்தினர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே அரியக்குடியில் உள்ள திருவேங்கடமுடையார் கோவில் வைகாசி திருவிழா கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் நேற்று நடைபெற்றது. அப்போது ஒரு இடத்தில் தேர் நிறுத்தப்பட்டு பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை தேருக்கடியில் வைத்து வினோத வழிபாடு நடத்தினர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.